விகடன் குழுமத்தை சேர்ந்த அத்தனை பேரும் குறிப்பாக உடனே சேர்ந்த அத்தனை பேரும் திரு மாரிதாஸ் அவர்கள் மற்றும் என் மீது அரசு வழக்கு தொடுத்தது உங்களுக்கு நினைவிருக்கும் முதல் நாள் இரவு புகார் அளிக்கப்படுகிறது அன்று இரவே விடியற்காலையில் கெவின் என்பவர் வீடு கதவை எல்லாம் உடைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு அவர் அழைத்து செல்லப்பட்டார் என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் ஒரு ரியல் எஸ்டேட் புகாருக்கு சென்னை சிட்டி போலீஸு விடிய காத்தாலும் நாலு மணிக்கு ஒரு ஏசி அனுப்பிச்சு வீட்டில எடுத்து பூந்து உடச்சிட்டு எடுத்துட்டு வரணுன்றதுலாம் அவசியமே கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியும் மேலும் விகடன் குழுமத்தை சேர்ந்த அத்தனை பேர் மீதும் நீங்கள் எப்படி போடுவீர்கள் இது நடந்து சென்று தெரியும் அது இந்த வழக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு இத்தனை வேகமாக அரசு ஏன் ஸ்கொயருக்காக இயங்குகிறது என்பதை யோசித்து பார்த்தீர்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காக தான் நிறுவனமே நடத்தப்படுகிறது இந்த மணி லாண்டரிங் முதல்வர் ஸ்டாலின் ஏன் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த மணி லாண்டரிங்ல ஈடுபடுகிறார் என்று நான் குற்றம் சுமத்துகிறேன் என்றால் ஜிஸ்கொயர் நிறுவனத்திற்காக முத்திரைத்தாள் கட்டணங்கள் கைட்லைன் வேல்யூ இது எல்லாத்தையும் மீண்டும் மீண்டும் மாற்றியது யார் பத்திரப்பதிவுத்துறை இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு லேட்டு ரேட்டு இப்போ ரீசெண்டாக இந்த காம்போசிட் வேல்யூன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும் அந்த ரேட்டை மூணாக பிரிக்கிறாங்க பேசிக் மாடரேட் ப்ரீமியம் இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சில சில இடங்கள் மணப்பாக்கம் மேடவாக்கம் மணப்பாக்கத்துக்குலாம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டணம் விதிக்கப்பட்டிருக்குது இது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரேட்டை இந்த கவர்மெண்ட்டு நிர்ணயம் பண்ணியிருக்கு இதுதான் குழப்பத்தை ஏற்படுத்திருக்குன்றதை நான் சொன்னேன் இப்படி இந்த ரேட் எல்லாம் உயர்த்துறது நேரடியாக ஜி ஸ்கொயருக்கு பலன் நான் சொன்னேன் இதை ஏற்றினா தான் பேங்க் நைன்டி பர்சன்ட் ஃபண்டு பண்ணுவாங்க அப்போ இதை ஏற்றுறது யார் திரு மினிஸ்டர் திருமூர்த்தி மூர்த்தி மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் அரசு செயலர் திருமதி நிர்மலா ஐஏஎஸ் அவர்கள் இந்த ரெண்டு பேரையும் அந்த பதவிக்கு நியமனம் செய்தது யார் முதல்வர் மு ஸ்டாலின் இப்போ முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இங்கே தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சுச்சுன்னா மூர்த்தியையும் நிர்மலாவையும் மாற்றுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அவர் மாற்றவில்லை திரு மூர்த்தி அவர்கள் மதுரையிலே முன்னூறு கோடிக்கு மிகப்பெரிய கல்யாண மண்டபத்தை கட்டியிருக்கிறார் இதுவும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் அவரையும் மாற்றவில்லை ஏன் மாற்றவில்லைன்னா இவரே தான் துபாய்க்கு போய் லாண்டரிங் பண்ணிட்டு இருக்காரே ஆறாயிரத்தி நூறு கோடி துபாயிலிருந்து முதலீடு வரும் என்று இவர்கள் சொல்லி ஒரு வருடம் கடந்து விட்டது பத்து பைசா வரவில்லை அப்போ துபாய்க்கு எதுக்கு போனீங்க நான் சொல்றேன் அங்க போய் ஈடிஏ முதல் உரிமையாளர் சலாவுதீனை சையத் சலாவுதீனை உரிமையாளர் சையத் சலாவுதீனை முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் துபாய் சென்று சந்தித்தார் துபாய் போய் எதற்காக அவரை சந்திக்க ஜி லேண்ட் வாங்குது ஆண்டு துபாய்க்கு போறீங்க இருந்து முதலீடு வரும்னு சொல்றீங்க இப்போது திரு மூர்த்தி மற்றும் திருமதி நிர்மலா ஆகியோரை வைத்து பத்திரப்பதிவு துறையை வைத்து இவர்களது பணத்தை வெள்ளையாக்குவதற்காக தான் ஸ்கொயர் நிறுவனமே நடைபெறுகிறது இதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை ஒரு அரசாங்கமே நீங்கள் ஒரு அரசு எப்படி இதெல்லாம் பண்ணணும் வியப்படையலாம் ஒரு அரசாங்கம் மணல் கடத்துமா அரசாங்க வேஷன் பண்ணுமா மணல பண்ணியிருக்காங்களா இல்லையா ஸோ அரசாங்கமே எப்படி மணல் கடத்தலில் ஈடுபட்டதோ அதே போல் அரசாங்கமே சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஸ்கொயர் மூலமாக நடக்கிறது இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை முன்னின்று செய்பவர் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அமலாக்கத்துறை முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் அவரது துபாய் பயணம் குறித்து விசாரிக்க வேண்டும் ஏன் மூன்று ஆண்டுகளுக்குள் நான்கு முறை பத்திரப்பதிவு கட்டணம் முத்திரை கட்டணம் மாற்றப்பட்டது என்பதை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் ஒரு அரசாங்கமே ஒரு தனியார் நிறுவனத்துக்காக ரூல்ஸை மாற்றுறது எப்படி சரியா இருக்கும் இதைத்தான் கிரெடாய் நிறுவனம் அந்த விளம்பரத்தில் முதல் பகுதியிலேயே என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்கை உருவாக்குபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் யார் கொள்கையை உருவாக்குவது மூக்க ஸ்டாலின் அவருக்கு தான் இந்த வேண்டுகோள் பதிவு மற்றும் முத்திரை தீர்வை கட்டணங்களின் உயர்வை திரும்ப பெறுங்கள் இப்போ நான் சொன்னது கரெக்டாக வருதுங்களா ஏன் திருப்பி திருப்பி ஏற்றுறீங்க ஜிஸ்கோயிற்காக ஏற்றுறீங்க அப்போ ஜிஸ்கோயிற்காக வேலை செய்யக்கூடிய முதல்வர் தானே மணி லாண்டரிங்கில் ஈடுபடுகிறார் அதனால் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு தமிழக அரசு குறிப்பாக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மீது பணப்ப சட்ட விரோத சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் இந்த ஆண்டுகளில் ஸ்கொயர் பதிவு செய்த அத்தனை வீட்டு மனைகளின் பதிவுகள் குறித்தும் விரிவான விசாரணையை மத்திய அரசு நடத்த வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஒன் பை ஒன் ஒன் பை ஒன் அமலா கருத்துறை அவர்களுக்கு வர்ற ப்ரெடிகேட் அபென்ஸ்ல தான் புரோ பண்ண முடியும் ஓகேங்களா நானும் ஒரு ரெண்டு வருஷமா ஜீஸ் கோவில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் ஆனா நாவலூர்ல நடந்த இந்த ஒரு ப்ராஜெக்ட் டீப்பா டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு இந்த விவரம் தெரிய வருது நான் இப்ப நான் வந்து இந்த எங்கமெண்ட் சர்டிபிகேட் படிச்சேனே இது வெறும் மூணு மாசத்துக்கான மூணு மாதத்துக்கான இந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டை எடுத்து படித்த போதே எனக்கு வந்து அறுபது லட்ச ரூபா லேண்டுக்கு ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபா பேங்க் லோன் தர விவரங்கள் எனக்கு தெரிய வருகிறது அமலாக்கத்துறையில் யார் இதை வந்து விசாரிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அமலாக்கத்துறை எப்போது விசாரணையில் இறங்கும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அந்த வழக்கிலிருந்து தான் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியும் இப்போ இதை இன்னொன்று சிம்பிளாக சொல்கிறேன் இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறதே அமலாக்கத்துறை விசாரிக்கணுன்றதுக்காக வச்சுக்கோங்க இல்லங்க அது என்னன்னா இப்போ நான் போய் ஜெகன்மோகன் ரெட்டியை டார்கெட் பண்ண முடியுமா நான் இங்கே இருக்கேன் தமிழ்நாட்டு முதல்வர் தான் நான் டார்கெட் பண்ணுவேன் கரெக்டுங்களா ஜெகன்மோகன் ரெடி ஆந்திராவில் இருக்கவங்க டார்கெட் பண்ணுவாங்க அதனால எனக்கு அது அவசியம் இல்லை இன்னைக்கு ஆளுங்கட்சியின்னு ஆதாரங்களோட இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றேன் இதுக்கு எடப்பாடி பழனிசாமி டார்கெட் பண்ண முடியுமா முடியாதுல்ல கேட்டிங்க

ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபண்ட் பண்ணி வீட்டு மனைக்கு ஃபண்ட் பண்ண வீட்டு மனை வாங்கியிருக்கீங்களா எங்கே வாங்கியிருக்கீங்க கொளத்தூரில் வீட்டு மனையா வீடா மனை பிளாட்டு எவ்வளோ எங்க எங்கே வாங்கினீங்க எந்த பேங்க்ல கொளத்தூரில் எந்த பேங்க் பேங்க் வைஃபர்ல வாங்கிருக்கீங்க எவ்வளவு ஃபண்ட் பண்ணாங்க ப்ராஜெக்ட் வேல்யூல எவ்வளோ லோன் கொடுத்தாங்க அப்ப எது கேள்வி கேட்குறீங்க இது நான் பர்சன்ட் இருக்குன்னு நான் ஒரு ஒவ்வொருத்தரா பேசுங்க வங்கி முடிவு பண்ணும் ஏன் தப்புன்னு சொல்கிறேன்னா இந்த வங்கிகள் இது போல கடன் கொடுப்பதே ஜி ஸ்கொயரோட ஏற்படுத்தியிருக்கக்கூடிய செட்டிங்னு நான் குற்றம் சாட்டுறேன் கொஞ்சம் இருங்க நான் முடிச்சுறேன் அவர் கேட்டால் பதில் சொல்லி ஏன் அவசரப்படுங்க என்ன மீட்டி நீங்கள் எந்த யார் இருங்க நான் பதில் சொல்கிறேங்க ஏன் கே ஏன் எந்த மீடியான்னு கேட்கக்கூடாதா இருங்க எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்கிறதுல என்ன தப்பு கேட்பேன் நான் நான் கேட்பேன் மீடியா தான் அவர் மீடியாவான்றத வாண்டதை நான் உறுதி செஞ்சுக்கணுங்க கேட்கலாங்க இருங்க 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 இல்லை இருக்கட்டும் சார் சார் அவர் மீடியாவான்னு ஏங்க இருங்க மீடியாவான்னு தெரிஞ்சுக்கணுங்க நான் ஆமாம் இல்லை இல்லை நான் தெரிஞ்சுக்கணும் அதை இருங்க பிரதர் நான் தெரிஞ்சுக்கணும் அவர் எந்த மீடியான்னு இருங்க எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிறதா என்ன தப்பு சொல்லுங்க இப்போ நான் என்ன கேட்டேன் உனக்கு பல் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன் இல்லை சார் சார் இப்போ நீங்கள் எந்த மீடியான்னு கேட்கறதுல என்ன தப்பு சார் அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்கறாரு குளத்தூரில் எவ்வளோங்க ஃபண்டிங் பண்ண கேட்டால் அந்த டீட்டெயில் சொல்ல முடியாது நான் அறுவடை தான் கேள்வி அப்போ தான் சரி இருங்க கேள்விக்கு போங்க கேள்விக்கு போங்க மீடியா எந்த மீடியான்னு கேட்டு பதில் சொல்கிறது தப்பு இல்லை ஒன்று பதில் சொல்ல முடியும் சொன்னேன் அப்புறம் என்ன இருங்க இருங்க நீங்கள் கேளு இருங்க கேட்டதுனால தாங்க கேட்குறேன் அவர் பத்திரியாளர் ஏங்க அவர் பத்திரியாளர்னு சந்தை வர்றதுனால தாங்க கேட்குறேன் புரிஞ்சுங்க கேளுங்க இருக்கட்டும் கேளுங்க ஆ என்ன சொல்லணும் ஆமாம்

நான் குற்றம் சுமத்துகிறேன் ஒரே சந்தேகப்படுகிறேன் ஒரே வருடத்தில் இரண்டாயிரம் என்ட்ரி ஒரு ரெண்டு சர்வே நம்பருக்கு எப்படி வந்தது ஒரு வீட்டு மனைக்கு தொண்ணூறு சதவிகிதம் லோன காஸ்ட எப்படி வங்கிகள் அட்வான்ஸாக கொடுத்தன இதுல ஏன் வங்கிகளுக்கு எந்த விதமான சிக்கலும் வராது என்றால் இது எப்படி மணி லாண்டரிங் கேட்டீங்கல்ல நீங்க பிரதர் உங்ககிட்ட தான் சொல்றேன் நான் இப்போ நான் இப்போ இந்த சொன்னேன் அருள்மொழிகிட்ட என் ஆள் என்னால பத்து பேரை விட்டு இங்கே பேங்க்ல போய் லோன் வாங்கிக்கிட்டு பணத்தை வந்து என்கிட்ட ஒயிட்டில் ஜி ஸ்கொயருக்கு வந்துடும் பதினஞ்சு வருஷம் இஎம்ஐ கட்டணும் இல்லையா அந்த பதினஞ்சு வருஷம் இஎம்ஐயை நான் கேஷ்ல கட்டிக்கிறேன் புரியுதுங்களா இப்போ நீங்க தான் இருக்கீங்க நீங்கள் ஏன்னு வச்சுங்க நான் வந்து உங்ககிட்ட பாஸ் இந்த ப்ளாட்டா வாங்கிங்க போய் ஹவுசிங் லோன் போங்க பத்து லட்ச ரூபா பிளாட்டு ஒன்பது லட்சம் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையா போய் அப்ளை பண்ணுறீங்க ஒம்பது லட்ச ரூபா லோன் கொடுத்துருவோம் ஒம்பது லட்சம் செக்கை என்கிட்ட கொடுத்துருங்க நீங்கள் அந்த கட்ட வேண்டிய மீதி ஒரு லட்சத்தையும் நான் கட்டிடுவேன் உங்களுக்கு இதுக்கப்புறம் மாச மாசம் இஎம்ஐ கட்டணும்ல நீங்க பத்து வருஷத்துக்கு இதை நான் கேஷ்ல கட்டிக்கிட்டா மாசம் நாற்பதாயிரம் கட்ட முடியாதா கேஷ்ல இஎம்ஐ பேங்க்ல ஒரு இன்ஸ்டால்மெண்ட் மாசம் மாசம் கட்ட முடியுமா முடியாதா நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் முடியுமா முடியாதா முடியும் அப்படி முடியாம தான் இன்னைக்கு ஜி ஸ்வ இஎம்ஐ லோனோட இஎம்ஐ அட் கோஸ்டேட்டட் செக்ஸ் எல்லாம் வாங்குறது இல்லீங்க எப்படி பண்றாங்க சரி நீங்க பிளாட் வாங்கிருக்க நீங்க எப்படி திருப்பி கட்டுறீங்க எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா டெபிட் பண்ணனும் கட்டாயம் ஒன்னும் கிடையாது இஎம்ஐய இருங்க பாஸ் இஎம்ஐய ஆட்டோமேட்டிக்கா வங்கி மூலமா தான் கட்டணம்னு ஏதாவது விதி இருக்கிறதா இல்ல நான் அது உங்களுக்கு தெரியல பாஸ் விட்ருக்கேன் பரவாயில்ல நீங்க அத நீங்க நினைச்சிட்டு போங்க என்ன ரூல்ஸ் என்ன ரூல்ஸ் இருக்கு பாருங்க பாசி ஒரு நகை கடன் வாங்குறீங்க வட்டி கட்டணுமா வட்டி கட்டணுமா நான் குற்றம் சாட்டுறேன் அப்படின்னு தான் குற்றம் சாட்டுறேன் தமிழ்நாடு முழுக்க ஆட்களை செட் பண்ணி வங்கியில கடன் வாங்கி இவங்க மணி லாண்டரிங் பண்றாங்க இதுக்கு காரணம் முக ஸ்டாலின் தான் சொல்றேன் இப்போ இந்த ஹேமான் ரெண்டு மூணு பேர் சொன்ன இது மாதிரி ஜி ஸ்கொயர்ட்ட பிளாட் வாங்கினா பெரும்பாலானோர் ஜி ஸ்கொயர் செட் பண்ண ஆட்கள் நான் சொல்கிறேன் நான் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறேன் நான் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறேன் இது பாரு எஸ் எஸ் சார் சார் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் இதில் இருக்கு சார் ஒரு பேங்க்கோட பர்வியோ என்னன்னு பாருங்கள் நீங்கள் பேங்க் மேனேஜர் ஒரு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி நீங்கள் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி பேங்க் கொடுத்த பணம் ரெக்கவரி ஆக பார்க்கறது தான் இல்லைங்களா ரீபேமெண்ட் ரெக்கவரி ஆகுதான்னு பார்க்கணும் கட்டலை என்பி ஆகுது என்பி ஆனால் உங்களோட பணம் வருதான்னு தானே பேங்க் பார்க்கணும்

ஆனா வங்கிகள் இப்போது நெருக்கடியை சந்திக்க போகின்றன ஏன் சொல்றேன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு தொண்ணூறு லட்சம்யூவே லட்சம் அதனால தான் சார் கொடுக்குறாங்க சொல்லுங்க அந்த டிரான்சாக்ஷனுக்கு உதவி செய்கிறது ஸ்டாலின் தான் சொல்கிறேன் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல வங்கி ஒரு ஒருத்தர் வாங்குறாரு வங்கி கொடுக்குது இது அவங்க ரெண்டு பேருக்கு உள்ள பிரச்சனைன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஸ்டாலின் உதவி செய்யலைனா வங்கி கடனை கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன் சொல்கிறேன் இல்லை இல்லை புரியல ஒட்டுமொத்த வங்கிகளோட ஓனர் இல்ல அப்படி சொல்லவே இல்லையே முக ஸ்டாலின் சொல்லிதான் கைட் லைன் வேல்யூ உயர்த்தப்படுதுன்னு சொல்றேன் கைட் லைன் வேலையை உயர்த்தப்படுறதுனாலதான் வங்கி கடன் கொடுக்க முடியுது இல்லனா ஒரு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டிக்கு நாற்பது லட்சம் தரேன்னு பேங்க் சொல்லும் இல்லை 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 மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுபடல. ஃபர்ஸ்ட் மத்திய அரசுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஒண்ணு இல்ல சார் சிம்பிளா யாரோ கேட்டாங்க எப்படி தமலாக்கதுறைக்குத் தெரியாதானே யாரோ கேட்டாங்க. யாராவது உட்கார்ந்து இதை டீகோட் பண்ணுங்க. சரி மணி லாண்டரிங்ல இடி உள்ள வர முடியும். மணி லாண்டரிங்ல பிரடிகேட் ஆஃபன்ஸ் இல்லனா ல ஈடி உள்ள வர முடியும் துபாய்க்கு போய் இன்வெஸ்ட் பண்ணீங்களா? அதல வந்தாலே தாராளமா வரும். பெரா ஃபெமா இது நீங்க அண்ணாமலை கிட்ட தான் கேட்கணும் வேற நான் பெரும் பகுதி பத்தாயிரம் பேர்ல குறைஞ்சது ஒன்பதாயிரம் பேர் ஜி ஸ்கொயர் ஆளுன்னு சொல்றேன் நான் பேசுறேன் இனிமேல் பேசுவாங்க இப்போ இனிமேல் பேசுவாங்க நான் சொல்றேன் இருங்க பப்ளிக் பப்ளிக் இருங்க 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 பப்ளிக் பேசுனா எனக்கு என்ன பேசலன்னா எனக்கு என்ன எனக்கு எது நான் பேசுறேன் பப்ளிக் பேசும் பேசாம போட்டோம் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் தான் பேசணுமா ஏங்க பாதிக்கப்பட்டவங்க மட்டும் தான் பேசணுமா இந்த மாதிரி நான் புலனாய்வு செஞ்சதில் எனக்கு இந்த விவரங்கள் தெரிஞ்சிருக்கு எடுத்து பொது வெளியில் வைக்கிறேன் பாதிக்கப்பட்டவங்க தான் வெளியில ஜி ஜிஸ்போல்ல ஒரு கோடி ரூபா கொடுத்து பிளாட் வந்தாலுமே நான் இருக்கேன் நான் அந்த விஷயம் என்னன்றதை விசாரிக்கல பிரதர் காசா கிராண்டா நான் விசாரிச்சு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எடுக்காம நான் எந்த விஷயத்தையும் தொடர்றது கிடையாது காசு அது பண்ணல நாளைக்கு ஆமா ஏங்க அது என்ன விவரம்ன்றதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுறேங்க ஏன் எல்லா விஷயத்தையும் நான் ஒருத்தன் தான் பேசணுமா ஜேர்னலிஸ்ட்னு சொன்னீங்க நீங்க போய் காசா கிராண்டா ஸ்டோரி பண்ணுங்க இல்லைங்க ஏன் நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே எனக்கு எது பிடிக்க இஷ்டமோ அதான் பேசுவேன் புரியுதா தனிப்பட்ட விஷயம் இருக்குன்னு நினைச்சுக்கங்க ஏங்க அது நீங்க அசிம் பாஸ் சரி எனக்கா பேசுறேன்னு வச்சுங்க நான் பேசுறது டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருக்கு சரி கிளம்புங்க பாஸ் கேள்வி கேட்டீங்கல்ல மத்தவங்க கேட்பாங்க நிறுத்துங்க கேள்வி இருந்தா கேளுங்க இதையாம் பேசல அதையாம் பேசல கேள்வி இல்ல நான் ஒரு குற்றச்சாட்டை நான் ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறேன் இதுல என்ன சந்தேகமோ அதை கேளுங்க காசா கிராண்டா ஏன் பேசல இதை பேசலன்னா நீங்க போய் காசா கிராண்டாக்கு ஸ்டோரி பண்ணுங்க சார் நீங்க சொல்லுங்க வங்கிகளுக்கு உடனடியாக எந்த பிரச்சனையும் பெரிதாக வராது இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வங்கிகளுக்கு வராது ஆனால் இப்போது எப்படி அது நம்ம சொல்ல முடியாது இது அந்த சரியான முறையில் வங்கிகள் செயல்படுகிறதா இல்லையான்றது தான் விசாரிக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் எனக்கு நான் இப்போது இப்போது ஜி ஸ்கொயர் வந்து இன்கம் டேக்ஸ் அட்டாச் பண்ண ப்ராப்பர்ட்டியை ஜி ஸ்கொயர் லே அவுட்டு போட்டு விற்கிறாங்கன்றதுக்கு நான் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துருக்கேன் ஜி ஸ்கொயர் முதல் நாள் நைட்டு கொடுத்த கம்பெனியில் காலையில் ஃபேர் போட்டாங்கல்ல அது மாதிரி இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களான்ட்டு பார்ப்போம் இதை நான் பொது வெளியில் வச்சுட்டேன் நான் எல்லாத்துக்கும் நான் போய் புகார் கொடுத்துட்டு இருக்க முடியாது பொதுவெளியில இந்த ஆதாரங்களை வச்சுட்டேன் ஏஜென்சிஸ் என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டாங்கன்னா இதை பர்னிஷ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கு நேற்று நான் ஜி ஸ்கோயர்கிட்ட இதை பற்றி நான் கேட்கல நேற்று ஜி ஸ்கோயர்கிட்ட நீங்க இந்த மாதிரி இன்கம் டாக்ஸ் அட்டாச் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விற்கிறீங்க இது சம்மந்தமாக கருத்து சொல்லுங்க உங்களோட கருத்து என்னன்ட்டு நேற்று கேட்டேன் இது வரைக்கும் எனக்கு பதில் வரல ஜி ஸ்கோயர்கிட்ட கேளுங்க சார் ஜீஸ் கோட்டை கேளுங்க எனக்கு தெரியல ஜீஸ் கொட்டை கேளுங்க யாராக இருக்கலாம் உண்மை என்னென்னு விசாரித்து கண்டுபிடிச்சி நீங்களே செய்தி வெளியிடுங்கள் மகிழ்ச்சி எந்த டபுள் என்ட்ரி இது இப்போ தான் நான் நான் வந்து ஆக்சுவலி வந்து இந்த இன்கம் டேக்ஸ் அட்டாச் பண்ண ப்ராப்பர்ட்டியை விற்கிறாங்கன்றதை கண்டுபிடிச்ச பிறகு தான் நான் இந்த ப்ராப்பர்ட்டியை நான் கையில் எடுத்தேன் சரிங்களா அதை எடுத்து விசாரிக்கும் போது தான் நாவலூர் ப்ராஜெக்டில் இது நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு தெரியுது பர்டிகுலர்லி அரோரா ஃபேஸ் ஒன் நடந்திருக்குன்னு நடந்திருக்கு தெரியுது இப்போது கொஞ்சம் இருங்க பேசிட்டு இருக்கேன்ல இருங்க இருங்க என்ன இல்ல அவர் சண்டை தான் வந்திருக்காரு அவர் சண்டை தான் வந்திருக்காரு சொல்லுங்க சார் இல்ல சார் அந்த மாதிரிலாம் சட்டம் எதுவும் இல்லைங்க சார் முதலமைச்சர் துபாய்க்கு சென்றது முதலீட்டுக்காக சொன்னார் முதலீட்டுக்காகத்தான் நான் இவர்களை பார்த்தேன் என்று சொன்னார் ஆனால் ஒரு வருடங்கள் கடந்தும் இரண்டு வருடங்கள் கடந்தும் இன்னும் அந்த முதலீடுகள் வரவில்லை அதனால் எது கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலீடு வாங்கப் போகிறாரா இவரோட முதலீடு செய்யப் போகிறாரா என்ற குற்றச்சாட்டை சுமத்து இருக்கார் எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கிறது நீங்கள் துபாய்க்கு போயிட்டு ரெண்டு வருஷம் ஆன பிறகும் கூட ஒரு முதலீடு கூட நீங்கள் ப்ராமிஸ் பண்ண முதலீடு வரலைன்றேன் அப்போ எதுக்கு போனீங்கன்ற கேள்வி எழுகிறேன் இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன் சர்க்காரியா கமிஷனில் இந்த விஷயம் குற்றச்சாட்டாக பதிவு செய்து விசாரிக்கப்பட்டிருப்பதால் அதை சொல்கிறேன் நான் நீங்கள் சொல்கிற மற்ற விஷயங்கள் அந்த விசாரணையில் வரல அது சர்க்காரிய கமிஷன் ரிப்போர்ட்ல இன்னும் அவைலபிள் இட்ஸ் அதனால் தான் நான் அதை ரஃபர் வரேன் அவ்வளோ ஓல்டு இவங்க தொடர்பு ஈடிஏ மற்றும் இவர்களது தொடர்பு அவ்வளவு படையது அப்படின்றது அக்கா தான் ஆ சார் யூ கேன் ஹாவ் அ காப்பி அந்த இ அந்த ஐடி அட்டாச் பண்ண ஒரு பத்து பன்னெண்டு சர்வே நம்பரை இவங்க ஜி ஸ்கொயர் ப்ராஜெக்ட் போட்டு விற்கிறாங்க பொதுமக்கள் ஏமாற போகிறார்கள் இன்கம் டேக்ஸ் அட்டாச் பண்ண லேண்டை இவங்க விற்கிறத நீங்கள் தடுக்கணும் பொதுமக்கள் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக கமிஷன் கம்மி நூறு பர்சன்ட் ப்ரொசீட் பண்ண வாய்ப்பில்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அக்னாலஜ்மெண்ட் இருக்குது கோட்டை மூவ் பண்ணுறேன் எப்படி எடுப்பான் நல்லா எடுப்பாங்களே ஜி ஸ்கொயர் மேலே நல்லா கேட்டீங்க பிரதர் நான் இந்த நாவலூர் ப்ராஜெக்ட் ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு தான் ஈஸி எடுத்தேன் பணம் கட்டணும் உங்களுக்கு தெரியும் ஈஸி எடுக்கிறதுக்கு மூணு மாதத்துக்கு எடுத்தப்பவே பஞ்ச் ஆஃப் என்ட்ரிஸ் ஒரு வருஷத்துக்கு தான் நான் சொன்னேன் இல்லை ரெண்டாயிரம் என்ட்ரிஸ் வருது இது நாவலூர் ஃபேஸ் ஒன் ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் தமிழ்நாடு பூரா வித்து டேன்னு ஜி ஸ்கொயர் சொல்கிற ப்ராஜெக்ட்ஸோட ஈஸி எடுத்து இதில் வேலை அதிகம் இது எளிதாக பண்ண முடியாது ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஒவ்வொரு ப்ராஜெக்டோட சர்வே நம்பர் ஐடென்டிஃபை பண்ணும் சர்வே நம்பர் ஐடென்டிஃபை பண்ணி ரெரால போய் அதுதான் இந்த சர்வே நம்பரை டேலி பண்ணி அந்த சர்வே நம்பரை போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ஈஸி எடுக்கணும் அதான் பார்த்தா என்ட்ரிசி இவ்வளோ வருது உங்களுக்கு பணம் கட்டிட்டு தான் நீங்கள் இருக்க முடியும் இது ஒரு ஆள் செய்ய முடியக்கூடிய வேலை இல்லை நானே ஒரு வருஷத்தை பார்த்துட்டு மூணு மாதத்துக்கு தான் பணம் கட்டேன் நான் மூணு மாதத்துலேயே இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்துருக்கேன் ஸோ நீங்கள் சொல்வது போல் தமிழகம் முழுக்க ஜி ஸ்கொயர் விற்பனை செய்த அந்த எல்லா வீட்டுமனை திட்டங்களையும் எடுத்து பார்த்தால் இது மாதிரி நாவலூர் மாதிரி பல இடங்களில் இவர்கள் விட்டிருக்கலாம்